Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஃபில்லிங்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சு தரலாம். செய்யும் போதே சுட சுட திந்து போங்க. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் ஓமம். ஓமத்தை அப்படியே சேர்க்காம கையில் மாற்றி கொஞ்சம் நுணுக்கிட்டு சேர்த்துக்கங்க. அப்போ தான் நல்லா மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து மாவோட எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய், கூடவே ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா மாவில் கலந்துக்கங்க. கலந்துட்டு தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு பிசையும் உள்ள அதே மாதிரி நல்லா இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. கோதுமை மாவில் செஞ்சு தர பார்த்து நல்லா கிறிஸ்பியாகவும் ரொம்ப சுவையாக ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பிசைஞ்ச மாவை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். தேய்க்க நல்லாயிருக்கும் மாவு சாஃப்டாக. இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை மசிச்சு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டிகளாக இருக்கும். அதனால் கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. துருவி சேர்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும். இப்போ 2 உருளைக்கிழங்குமே துருவி எடுத்தாச்சு. இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 சிட்டிகை மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளக்ஸ். கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் ஸ்நாக்ஸு, அதனால் சில்லி ஃப்ளக்ஸும் சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டிங்கன்னா சேர்த்துங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸ், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கங்க. மசாலாலாம் நல்லா உருளைக்கிழங்குல எல்லா இடம் பரவுற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துட்டு நல்லா ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்ச மாவை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கங்க. நல்லா பெரிய உருண்டையாகவே வரும். இப்போ உருண்டையை உருட்டி எடுத்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக கோதுமை மாவை தூவிட்டு நல்லா பெரட்டி எடுத்து குழவியால் தேய்ச்சி விட்டுக்கங்க. ரொம்ப திக்காக இல்லாமல் நம்ம சப்பாத்திக்கு தேய்ப்போம்ல அதே மாதிரி கொஞ்சம் மெலிசாவே தேய்ச்சிக்கங்க. நல்லா பெரிய உருண்டையாக எடுத்ததுனால நல்லா பெருசாகவே வரும். இது மாதிரி நல்லா வட்டமாக தேய்ச்சி எடுத்துகிட்டு இதில் நம்ம ஒரு ரெடி பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்லேருந்து பாதியாக பிரித்து எடுத்து தேய்ச்ச மாவோட நடுவில் வச்சு இது மாதிரி பரவலாக நிரவி விட்டுடுங்க. ஓரங்கள் போகாமல் இது மாதிரி நல்லா ஈவனாக சமன்படுத்திட்டு இப்போ மேலேருந்து அப்படியே மடித்து விட்டுக்கங்க.
நல்லா டைட்டாக மடிச்சிக்கங்க. அப்போ தான் நம்மளுக்கு லேயர் லேயராக வரும். இது மாதிரி அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு மடித்து விடுங்க. உள்ளே வச்ச உருளைக்கிழங்கு மசாலாவும் வெளியே வராது. இது மாதிரி நல்லா டைட்டாக ரோல் பண்ணிவிட்டு அப்படியே உருட்டி விடுங்க. அப்போ தான் திக்காக இல்லாமல் ஈவனாக எல்லாம் ஒரே சைஸாக இருக்கும். இப்போ மாவோட ரெண்டு ஓரங்களையும் கட் பண்ணி எடுத்துக்கங்க கத்தியால். அதில் ஸ்டஃபிங் இல்லாததுனால நான் ஓரங்களை கட் பண்ணி எடுத்து திரும்பவும் மாவோட வச்சு தேய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு இன்ச்சு கேப் விட்டு இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க, ரொம்ப மொத்தமாக இல்லாமல். இப்போ கட் பண்ணி பீசஸை எடுத்து உள்ளங்கையில் வச்சு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உள்ளே வச்ச ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு நல்லா சீலாக எடுத்து இதே மாதிரி எல்லா பீசஸையும் ப்ரெஸ் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி அழுத்தி விட்டாலே நல்லா ஓரங்கள்லாம் கவர் ஆகிடுது பாருங்கள். இப்போ இதை பொரித்து எடுக்கிறதுக்கு ஃப்ரை பேனில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதிக எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியதில்லை, கம்மியான எண்ணெயிலே ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்து ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு இன்னொரு சைடும் செவந்து பொன்னிறமானதும் எடுத்துடுங்க. உள்ளே வச்ச உருளைக்கிழங்கு மசாலாவோட நல்லா மேலே கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். ஈவினிங் டீ காஃபியோட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஸ்நாக்ஸாக இருக்குங்க. வீட்டிலே இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு சிம்பிளாக நல்லா ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக இது மாதிரி ஒரு முறை செய்து கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாமே ரெண்டு சைடும் செவந்து பொன்னிறமாக எடுத்து எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். மீதம் உள்ளதையும் இது மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப அதிக டைம் எடுக்காது, சட்டுன்னு செஞ்சிடலாம். எப்பவும் பஜ்ஜி சொஜ்ஜி போண்டான்னு செய்யாமல் இது மாதிரி ஃபில்லிங்காக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இதை நீங்கள் ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம், சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிடவே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.